அதாவது இவங்களை எத்தனை முறைடா கொண்டுட்டு ஜெயிலுக்கு போறது நம்மளால ஒண்ணும். அது திராவிட மாடல். அதுல டூ பாயிண்ட் ஓவர் தான் ஐயா. இதுவோ ஓஹோன்னு இருக்கு, இதுக்கு மேல டூ பாயிண்ட் ஓவர் ஐயா. ஐயா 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 விட்டுருங்க ஐயா, ஐயா முடியல ஐயா, ஐயா ஐயா சாமி. இந்த பாஸ்போர்ட்டையும் தர மாட்டேங்கிறாங்க. இல்ல ராவோட ராவா வேற ஊருக்காவது ஓடி போகலாம். எப்படி பாரு, தமிழ்நாட்டை எவனோ ரைமிங்கா போடுங்கன்னு இருக்கான். விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் வந்தாப்ல. இப்ப அஞ்சு வருஷம் கழிச்சு அதே இதை நம்ம பாட வேண்டியிருக்கு. முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் விடியட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இப்ப அந்த பாட்டை நம்ம தான் பாடுறோம். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. எவனாவது நல்ல ஆண்மகன் ஒரு தடவை இப்ப பாடுறா, போடுறான் அந்த பாட்டை, போடு பாப்போம். உங்க வீட்டு வாசல்ல குப்பை வண்டிக்காரன் வருவான். குப்பை அல்ல வாரம் குப்பை, உங்க குப்பை நல்ல குப்பைன்னு பாடிட்டு வருவாங்க காலையில. அது அதை பதிவு பண்ணி போட்டான். அதே மாதிரி தெரு தெருவா ஸ்டாலின் தான் வராரு, விடியல பாறாரு, இதுதான் இதுதான் மக்களோட முடிவு. அது வார்த்தை சரியானது, அதுதான் மக்களோட முடிவு, முடிஞ்சிருச்சு. இதுல டூ பாயிண்ட் ஜீரோ வேற இருக்கு தம்பி, தம்பி டூ பாயிண்ட் ஜீரோ வேற இருக்கு. நீ ஜீரோவாகிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சுக்கடா, டே நல்லா இருப்படா, உன்னை கும்பிடுறேன்டா. இல்லைன்னா ரொம்ப நாள் கத்த முடியாதா, ரொம்ப கஷ்டம்டா, ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். நீங்க செஞ்ச தவறு தான்டா உங்க பிள்ளைகள் இப்படி கத்திட்டு கிடக்குறான். அப்பா என்னை பெத்த அம்மா தாங்க முடியல. இதுல வேற நம்மள என்ன தெரியுமா கோபப்படுறாரு அப்படின்னு. இல்ல நான் இனிமே உங்களை கொஞ்சம் கொஞ்சம் பேசுறேன். அருமையா பண்ணிட்டீங்க, நீங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டீங்க ஐயா. நீங்க சாராயம் குடிச்ச செத்தவனுக்கெல்லாம் பத்து லட்சம் கொடுக்குறீங்க. சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா. இனிமே முத்தம் கொடுத்து பேசுங்கடா. அப்படி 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 பேச நல்லா இருக்குமாடா? கொடுமை. நம்ம கிட்ட நம்ம கிட்ட குத்துப்பாட்டும் இல்லைன்னா ஆட்டமாவது போட்டுருக்கலாம், அதுவும் இல்லை, வெறும் கொள்கை பாட்டா இருக்கு. என்ன பண்றது, ஒரு கூட்டம் நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துறா சாமி, ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஆ பாரு அடுத்துடா இன்னும் இருக்குடா, இன்னும் இருக்கு. டே இவங்களை கொளுத்தணுங்கிறது எதுக்கு தெரியுமாடா? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நம்மை, வரலாற்று பெருமை கொண்ட ஒரு இனத்தின் மக்களை, பேரரசனுடைய பேரன் பேத்திகளை ஆதி மொழி தமிழ், ஆதி மாந்தன் தமிழன். அவனை இந்த திராவிட கட்சி தொடங்கிய காலத்திற்குள்ளே சுருக்குவாண்டா. பெரியார், அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா இதுக்குள்ளே தான் சொல்லுவான். இதெல்லாம் ஒரு கொடுமடா, கால கொடுமடா அது. நீ உலகத்துல நீ ஒண்ணு கவனிச்சுக்கடா. டேய், உலகத்துல அண்ணன் சொல்றேன்டா, உனக்கு என்னை விட்டா உனக்கு நாதி இல்ல, உன்னை விட்டாலும் எனக்கு நாதி இல்ல. இருக என் கைய பிடிச்சுக்கடா. டேய், இந்த ஐயா கருணாநிதி சொல்வார்ல, கருணாநிதி சொல்வார்ல, தமிழர்களை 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 என்னை என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் இருடா, பேச விடு, அட பேச விடு. என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், உங்களைத்தான் கவிழ்த்தி விடுவேன். எப்படி அப்படி கவுந்தவங்க தான் நம்ம. புரியுது உனக்கு? அப்படி கவுந்தவங்க தான் நம்ம. மாறட்டும் மான தமிழ் மகன் மரபனே, மாற விடாத, விட்டுறாத நீ. இது ஒரு சின்ன பிரச்சனை. டிஎன்பிசி அதெல்லாம் ஒரு அந்த மயிறு பிரச்சனைடா. அத வெண்டுட்டு ஆறாம் நொடியில கொண்டுட்டேன் பூரா பையில. எவன்டா அந்த கேள்வி தலை எழுதுனா, ஐயோ டேய் தூக்குடா தூக்குடா தம்பி, எவன்டா அந்த நேரத்துல தேர்வு ஆணையத்துல இருந்து வேண்டா தூக்குடா, தொலைச்சு போடுவேன். எல்லாருக்கும் மேலடா. எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வெளி நிக்கிறானா, அத்தனை பேருக்கு அரசு வேலை. ஆனால் இந்த வேலைக்கு தான் போவேன்னு என்கிட்ட அடம் பிடிக்கப்படாது. நான் தந்த வேலையை செய்யணும். ஆனால் அரசு வேலை, அரசு வேலை. படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை. எப்படி கொடுப்ப இப்ப சொல்ல முடியாது, தேர்தல் நேரத்துல போட்டு காட்டுறேன். ஏன்னா அதை இன்னொருத்தன் எங்கேயாவது பேசிட்டே போவான். என்ன சிரிக்கிற? பத்து வாரம் தரேன் காப்பி அடிச்சிருவான்னா சொல்லிடாதன்றான். டேய் அடிக்கிறானா இல்லையாடா? திடீர்னு நீங்கள் மரக்கன்றுகளை நட்டு அந்த போட்டோவை எடுத்து அனுப்பினால் உங்களுக்கு மார்க் தரப்படும். அதை நான் பேசும்போது <laughs> மரத்தை கட்டி பிடிச்சிட்டு அழுகிறான். டேய் உங்களை எல்லாம் நான் எங்கடா போய் கொள்றது? அப்புறம் பனை மரத்தை வெட்டாத, கற்பகத்தரு எண்ணூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட பயன்பாட்டை நமக்கு தருது, அது நீர் வளத்தை பெருக்கி நில வளத்தை காக்குதுன்னு அண்ணன் பேசுனதை அப்படியே அறிக்கையா கொடுத்து பனை மரத்தை வெட்டாதீங்க. உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத ஒரு பெருங்கனவை நீ தூக்கி சுமந்து நில்.
அது இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் விட உயர்ந்ததுங்கிறான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். அப்படி உலகத்திலே மிகப்பெரிய கனவை, புனித கனவை, தமிழ் தேசிய இனத்தின் உரிமை, விடுதலை, அதன் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு என்ற புனித கனவை தூக்கிச் சுமக்கிற பிள்ளைகள் எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறப்பதில்லை என் உடன் பிறந்தார்களே, தேவையிலிருந்துதான் பிறக்கிறது. எனவேதான் demand is the mother of invention, தேவையே கண்டுபிடிப்பின் தாய் என்கிறார். இதை நல்லா புரிஞ்சுக்க. பறவையை பார்த்தான், அதை போல ஆகாயத்தில் பறக்க வேண்டும் என்று நினைத்தான். சாத்தியமா? இல்லை. சாத்தியப்படுத்தினான், சாதனை. தண்ணீரிலே மிதந்து பயணிக்க முடியுமா? கடல் கடக்க முடியுமா? நினைத்தான், சாத்தியமில்லை. சாத்தியப்படுத்தினான், சாதனை. தொலை தூரத்தில் இருப்பவனோடு தொடர்பு கொள்ள முடியுமா? முடியாது. முடித்து காட்டினான், சாதனை. இருட்டில் கிடக்கும் மக்களுக்கு ஒரே நேரத்தில் வெளிச்சம் பாய்ச்ச முடியுமா? முடியும். மின்சாரத்தை கண்டுபிடித்தான், சாத்தியமில்லை. சாத்தியப்படுத்தினான், சாதனை. சாத்தியத்திலிருந்து எது ஒன்றும் பிறப்பதில்லடா பைத்தியக்காரா. எல்லாருக்கும் பின்புலம் ஒன்னு சாதி, ஒன்னு மதம், ஒன்னு அரசியல், ஒன்னு திரைக்கவர்ச்சி சினிமா, எதுவுமே இல்லாத ஒரு மகன், ஒன்றுமே இல்லை, ஒரு ரூபா காசு இல்லை, ஒரு ஊடக ஆதரவில்லை, ஒருவனும் இல்லை. மூச்சை பேச்சாக்கி இதய துடிப்பை விட லட்சிய துடிப்பை முன்னிறுத்தி ஒரு போராளிக்கு குடும்ப உறவை விட கொள்கை உறவு மேலானது, ஒரு லட்சியவாதிக்கு ரத்த உறவை விட லட்சிய உறவு மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்து இத்தனை லட்சம் பேரை திரட்டி மூன்றாவது பெரிய கட்சியாக, அரசியல் பேரியக்கமாக, வாக்குக்கு ஒத்த ரூபாய் கொடுக்காமல் எட்டரை விழுக்காடு வாக்கை பெற்று ஒரு தேர்ட் போர்ஸாக, ஒரு தூய அரசியல் ஆற்றலாக வந்துவிட முடியும் என்றால் திமுக ஐயா ஸ்டாலின் கட்சி அல்ல, அதிமுக ஐயா எடப்பாடியின் கட்சி அல்ல, காங்கிரஸ் அருமை சகோதரர் ராகுல் காந்தியின் கட்சி அல்ல, பாரதிய ஜனதா ஐயா மோடியின் கட்சி அல்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சி என் கட்சி, என் ரத்தம், என் வேர்வை, என் மூச்சு, என் பேச்சு, என் உழைப்பு, என் பிள்ளைகளின் ரத்தம், உழைப்பு, பேச்சு, இது எங்க கட்சி. அப்படி எவனும் சொந்தம் கொண்ட முடியாது. சும்மா பேச்சு அது அது பிராக்டிக்கல். எது பிராக்டிக்கல்? பிராக்டிக்கலா பேசுவோங்கிறதே பார்த்து படிக்க வேண்டியது இருக்குது.
இது வேற, இது வேற. அறிவுபூர்வமாக சிந்தித்து உணர்வுபூர்வமாக கடத்துவோம். ஜனநாயக முறையில் சிந்தித்து சர்வாதிகாரமாக செயல்படுத்தி வெல்லுவோம். எங்களுடைய கோபம், எங்களுடைய ஆவேசம் எல்லாம் என் மண், என் மக்களின் மீது இருக்கிற பேரன்பும் பெருங்காதலும். என் அன்பு மக்களே, இறைமகன் இயேசு இந்த பூமி பந்தில் மானுட சமூகம் பட்ட துயரத்தை எல்லாம் துடைப்பதற்கு ஒரு சிலுவையை தூக்கினார், சுமந்தார் என்றால் தமிழ் சமூக மக்கள் அல்லப்பட்டு அல்லல் பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு கண்ணீர் விட்டு கதறி வழிக்கிற இந்த துயரங்களாம் துரத்தி அடிப்பதற்காக உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கலப்பை சுமக்கிறோம். கர்த்தர் சிலுவையை சுமந்தார், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் கலப்பையை சுமக்கிறோம். இயேசு சுமந்த சிலுவை உலகத்தார் துயரத்தை துடைக்கும் என்றால் உங்கள் பிள்ளைகளின் கலப்பையும் உங்கள் துயரம் துன்பத்தை துடைக்கும் நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு எதிர்வரும் இருபத்தாறு தேர்தலிலே என் பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். அது சீமானின் வெற்றி, ஒரு கட்சியின் வெற்றி என்று கருதாதீர்கள். உங்களின் வெற்றி, நீங்கள் பிறந்த பெருமை மிக்க இனத்தின் வெற்றி என்று கருதுங்கள். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு செய்யுங்கள். டிஎன்பிசியிலே நடக்கிற முறைகேடு, வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளின் வேலை வாய்ப்பு, அதையெல்லாம் எளிதாக நம்மளால் நிறைவேற்ற முடியும்.